குமரியில் இன்று வீசிய பலத்த காற்று. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த வாரத்தில் அதிக குளிர் வாட்டியெடுத்த நிலையில், கடந்த இரண்டு நாட்களாக அதிகப்படியான காற்று வீசி வருகிறது. இந்நிலையில் இன்று குமரியில் பல பகுதிகளில் பலத்த காற்று வீசியது. அருமனை, குழித்துறை, ஆறுகாணி, பேச்சிப்பாறை, மேல்புறம், பனச்சமூடு ஆகிய இடங்களில் பலத்த காற்று வீசியது. மேலும் பல இடங்களில் மின் கம்பிகள் மீது மரம் முறிந்து விழுந்த நிலையில் மின்சார சேவை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதில் சில வீட்டின் கூரைகளும் பறந்தன. மட்டுமல்ல இன்று குமரியில் வெயிலின் தாக்கமும் அதிகரித்து காணப்பட்டது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வெயிலானாலும் மழையானாலும் நம்மை பாதுகாத்து வந்த மரங்களும் மலைகளும் இன்றைக்கு குமரி மாவட்டத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒழியவே, இயற்கையின் சீற்றங்கள் அனைத்தும் நேரடியாகவே மனிதனை தாக்க தொடங்கிவிட்டன. இதனால் மனித குலத்திற்கு மழை என்றாலும் பாதிப்புதான், வெயிலென்றாலும் பாதிப்புதான்.